அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் 1 ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு 0779140072.
ඡන්ද ප්‍රතිඵලය අපි දකින්නේ අපේ රටේ ජනතාව ජාතිවාදය පරද්දලා තියෙනවා. ප්‍රතික්ෂේප කරලා තියෙනවා. මොකද මේ මහමැතිවරණවලත් අපි දැක්කා උතුරට ගිහිල්ලා උතුරේ දෙමළ නායකයෝ උතුරේ ජාතිවාදය
இந்த தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் மக்கள் இனவாதத்தினை நிராகரித்துள்ளனர். இந்த பொது தேர்தலில் தமிழ் தலைவர்கள் வடக்கில் எங்களுக்கு எதிராக இனவாதத்தினை தூண்டுவதற்கு முற்பட்டனர். நாம் தெரிவித்த சில விடயங்களை மெருகூட்டி தமிழ் மக்கள் மத்தியில் எமக்கு எதிராக செயற்பட முயற்சித்தனர். அதேபோல் முஸ்லிம் மக்கள் மத்தியில் இனவாதத்தினை ஏற்படுத்துவதற்கு முயற்சித்தனர். மதவாதத்தினை தூண்டுவதற்கு முயற்சித்தனர். விசேடமாக முஸ்லிம் மக்கள் மத்தியில் எங்களை முஸ்லிம் சமயத்திற்கு எதிரானவராக காட்ட முற்பட்டனர். ஆனால் தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் அவர்கள் எங்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகள் எதனையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது புலப்படுகின்றது. தமிழ் முஸ்லிம் மக்கள் இனவாதத்தினை ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசியல்வாதிகளை விட மக்கள் புரிந்துணர்வுடன் முற்போக்காக செயற்பட்டுள்ளனர். இன மதவாதத்தினை விதைக்கின்ற பழைய அரசியல் செய்யும் கட்சிகளின் அரசியல் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இனவாதத்தினை முன்னிறுத்தி தேர்தலில் வெற்றி பெற்றனர். சிங்கள இனவாதத்தினை முன்னிறுத்தி ராஜபக்ச உள்ளிட்ட ஏனைய குழுவினர் வெற்றி பெற்றனர். தமிழ் முஸ்லிம் இனவாதத்தினை முன்னிறுத்தி மற்ற குழுவினர் வெற்றி பெற்றனர். இனவாத அரசியல் கட்சிகளையும் அரசியலையும் மக்கள் நிராகரித்துள்ளனர். அது மிகவும் சிறந்தது என நான் நினைக்கின்றேன். கடந்த 50 நாட்களுக்குள் தேசிய மக்கள் சக்தியின் பயணத்தினை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். நாங்கள் மிகவும் சாதாரண ஆட்சியை முன்னெடுத்தோம். மக்களின் பணத்தினை வீண் விரயம் செய்யாது எவ்வாறு ஆட்சி செய்வது என்பது தொடர்பில் நிரூபித்துள்ளோம். நாங்கள் பிளவு நிலையை ஏற்படுத்தாத சாதாரண மக்கள் சேவகர் என்ற நிலைக்கு மாற்றியுள்ளோம். அதனால் நாங்கள் நேர்மையாக சில விடயங்களை செய்கின்றோம் என்பது மக்களுக்கு புலப்பட்டது. இந்த விடயங்கள்லாம் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை விட அதிகளவான வாக்குகளை இந்த தேர்தலில் பெறுவதற்கு காரணமாக அமைந்தது. இந்த நாட்டு மக்கள் இவ்வளவு தூரம் எங்களை நம்பியமைக்காக நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். மக்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களின் நம்பிக்கையை பாதுகாக்க வேண்டிய தேவையுள்ளது. மூன்றில் ரெண்டினையும் மீறிய அதிகாரம் எங்களுக்கு கிடைத்துள்ளது. மூன்றில் ரெண்டு என்பது 150 ஆசனங்கள். ஆனால் அதனையும் மீறி 159 ஆசனங்கள் கிடைத்துள்ளன. நாங்கள் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை கோரவில்லை. எங்களுக்கு கிடைத்த அதீத அதிகாரத்தினை அவதானமாக பயன்படுத்த வேண்டும். மக்கள் வழங்கிய அதிகாரத்தின் மூலம் மக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தாத வகையில் செயற்படுவோம். அந்த அதிகாரத்தின் மூலம் நாட்டினை கட்டியெழுப்புவதற்கும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்காகவும் செயற்படுவோம். ஊழலற்ற ஆட்சியை ஏற்படுத்தி மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு அந்த அதிகாரங்களை பயன்படுத்துவோம். இந்த விடயங்களை நாங்கள் உறுதியுடன் கூறிக்கொள்கின்றோம். மக்கள் வழங்கிய அதிகாரத்தின் பலம், ஆழம் எவ்வளவு என்பதை நாங்கள் நன்கறிவோம். மக்களின் நம்பிக்கைக்கு ஏற்ற வகையில் நாங்கள் செயற்படுவோம். அழிவடைந்த நாட்டினையே நாங்கள் பொறுப்பேற்றுள்ளோம். பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்த, கடன்கள் அதிகளவில் உள்ள நாட்டினையே பொறுப்பேற்றுள்ளோம். வடக்கில் 2 மாவட்டங்களில் வெற்றி பெற்றுள்ளோம். வட மாகாணத்தையே வெற்றி கொண்டுள்ளோம். அந்த மக்களின் நம்பிக்கையை நாங்கள் பெற்றமை பாரிய விடயம். மக்களின் அவநம்பிக்கையை மாற்றியுள்ளோம். இது பாரிய வெற்றி. வடக்கு மக்களுக்கு நன்றி கூற வேண்டும். அவர்கள் இனவாத அரசியலை விடுத்து பொது அரசியலுக்கு வந்துள்ளனர். இது எதிர்காலத்திற்கு மிக நல்லெண்ண சமிக்ஞை என நாங்கள் நம்புகின்றோம்.
13வது அரசியலமைப்பு தொடர்பான எங்களது நிலைப்பாட்டினை எமது கொள்கை விளக்கத்தில் தெரிவித்துள்ளோம். 13வது அரசியலமைப்பின் ஊடாக எதிர்பார்த்த நோக்கம் நிறைவேறவில்லை. வடக்கு பிரச்சினையை தீர்ப்பதற்காகத்தான் 13 கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த இலக்கு நிறைவேறவில்லை. மாகாண சபை இருந்தும் பொதுமக்களின் பிரச்சினைகள் அவ்வாறே உள்ளன. மாகாண சபை வெற்றியளிக்கவில்லை. ஆகவே அதனை விட தமிழ் மக்களின் உரிமை தொடர்பில் புதிய பொறிமுறையை அனைவருடனும் கலந்துரையாடி உருவாக்க வேண்டும். அதுவரையும் மாகாண சபைகள் இருக்க வேண்டும். அதனால் மாகாண சபையை எங்களால் நீக்க முடியாது. அதனை நீக்கவும் மாட்டோம். இதனை விட மேலான தீர்வினை முன்வைக்க வேண்டும்.
සරල රටක් නෙවෙයි. බාරගෙන තියෙන්නේ විනාශ කරපු රටක් අවුරුදු 70ක් තිස්සේ. මං හිතන්නේ ඔබ කවුරුත් දන්නවා ඒක. ආර්ථික වශයෙන් බංකොලොත් කරපු රටක්, ණය බරින් මිරිකිච්ච ණය ගෙවා ගන්න බැරුව ණයට පොළු තිබ්බ රටක්. උතුරු ප්‍රදේශයේ අපි දිස්ත්‍රික්ක දෙකම දිනලා පළාතම දිනලා ඒ ජනයාගේ විශ්වාසය දිනාගත්තු එක අපි. ඒක ලොකු දෙයක් අපේ රටේ. මොකද මීට කලින් තිබිච්ච හැම ප්‍රශ්නයකම මුල මේ අවිශ්වාසය. අපි ඒක වෙනස් කරලා තියෙනවා. ඒ විශ්වාස රකින්නවා අපි අනිවාර්යයෙන්ම. ඉතින් ඒක දැවැන්තම දැවැන්ත ජයග්‍රහණයක්. මොකද අපි නැවතත් උතුරේ ජනයාට ස්තුතිවන්ත වෙන්න ඕනකම තියෙනවා. අර ඔවුන් පාගාගෙන හිටපු අර ජාතිවාදී අදහස් සහිත දේශපාලනය මිදලා මේ පොදු දේශපාලන ප්‍රවාහයට පැමිණීම පිළිබඳව. ඉතින් මේක අපේ රටේ අනාගතය සඳහා තියෙන සුබම සුබ ලකුණ කියලා අපි විශ්වාස කරනවා. අපි 13 වෙනි සංශෝධනය පිළිබඳව අපේ ස්ථාවරය අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය ඉදිරිපත් කරලා තියෙනවා. ඒ කියන්නේ 13 වෙනි සංශෝධනය දැන් අවුරුදු 30 ගාණක් වෙනවනේ. 36ක් 7ක් වෙනවා මං හිතන්නේ. නමුත් ඒකෙන් මේ අර බලාපොරොත්තු වෙච්ච අරමුණු ඉටු වෙලා නැහැ. 13 ගෙනාවේ උතුරේ ප්‍රශ්න විසඳුමක් කියලානේ. නමුත් ඒ බලාපොරොත්තු ඉටු වෙලා නැහැ. එකම දේ තමයි පළාත් සභාව ලැබිලා තියෙනවා. පළාත් සභාව ලැබුණත් දෙමළ ජනතාවගේ මූලික ප්‍රශ්න තාමත් එහෙම තියෙනවා. ඒ නිසා අපි හිතනවා පළාත් සභා ව්‍යුහයක් හැටියට සාර්ථක වෙලා නෙවෙයි තියෙන්නේ. ඒ නිසා මීට වඩා දෙමළ ජනතාවගේ උතුරේ ජනතාවගේ අයිතිවාසිකම් රැකෙන මොකක් හෝ යාන්ත්‍රණයක් ක්‍රමයක් අපි නිර්මාණය කරගත යුතුයි කවුරුත් සාකච්ඡා කරලා. හැබැයි එතකම් මේක තියෙන්න ඕන. මොකද දෙමළ ජනයාට යන්තම් හරි මොකක් හරි අස්වැසුමක් තියෙන්නේ මේ පළාත් සභාවත් එක්ක එන්නේ. ඒ නිසා අපි හිතන්නේ පළාත් සභාව අපිට අහෝසි කරන්න බෑ. අපි අහෝසි කරන්නේ නෑ. මීටත් වඩා සාධාරණ විසඳුමක් ඉදිරිපත් කරගන්නා තුරු.